ஹாய், நான் மேகலா. ஐப்பசி மாதம் வ வரக்கூடிய வளர்பிறை துவாதசி அன்று மகாலட்சுமி பூஜை செய்து மகாலட்சுமிக்கு இந்த தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுறதுனால அஷ்டலட்சுமிகளோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெருகும். மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு துளசி மாலை சாற்றி, மகாலட்சுமி விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். எட்டு பொருளால் அபிஷேகம் பண்ணணும். பால், தயிர், நெய், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு எட்டு பொருளையும் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு மகாலட்சுமியோட விக்கிரகத்திற்கு பச்சை நிற வஸ்திரம் சாற்றணும். மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுறதுக்கு எட்டு தீபம் ஏற்றணும். ஒரு தாம்பூலத்தட்டில் எட்டு மாயிலை இல்லைன்னா வெற்றிலையை வட்டமாக வச்சுட்டு அதற்கு மேலே எட்டு நெல்லிக்காய் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு நெல்லிக்காயில் நெய் தீபம் ஏற்றணும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு பச்சை நிற குங்குமம், அதோட ஐந்து எட்டு நாணயங்கள் எடுத்துக்கணும். அஞ்சு ரூபா நாணயம் எட்டு எடுத்து துளசி, எட்டு நாணயங்கள், பச்சை குங்குமம் இந்த மூன்றையும் ஒன்றா சேர்த்து வச்சு மகாலட்சுமி மந்திரத்தை எட்டு தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தூ வளர்பிறை துவாதசி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லா அஷ்ட ஐஸ்வர்யங்களுமே நம்மளுக்கு கிடைக்கும். Thank you.